வந்துட்டோம்னு சொல்லு, நியூசிலாந்தை வீழ்த்தி செமிஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் நேத்து நியூசிலாந்து உமன்ஸ் டீமை வீழ்த்தி நம்ம வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நேத்து நடந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்மளோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே தாறுமாறா வந்துருந்துச்சுங்க. பிரத்திகா ராவலும் ஸ்மிருதி மந்தானாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. நாங்க ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டோம், செஞ்சுரி அடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாம நியூசிலாந்து பயங்கரமா திணறிட்டு இருந்தாங்க. இவங்க மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க, அவ்வளவுதான், இந்தியாவோட ஸ்கோர் தாறுமாறு ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் ஒரு கட்டத்துல எப்படியோ ஸ்மிருதி மந்தானாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்துல பிரித்திகா ராவலோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஹெர்மன் பிரீத் காரும் வந்தவொடனே நடை கட்டிட்டாங்க. என்னதான் மூணு விக்கெட் போனாலும் ஜெமிமா இருந்துகிட்டு நான் இருக்கேன்ல, நான் அவ்வளோ ஈஸியா விட்டுருவேனா, நானும் என்னோட பங்குக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கலப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மழைனால கொஞ்சம் மேட்ச் வந்து ஸ்டாப் ஆச்சு. திரும்ப வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஓவர் வந்து நடந்துச்சுங்க. நாற்பத்தொம்போது ஓவர் முடிவுல நம்ம இந்தியா வந்து முன்னூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்திருந்தாங்க. சரி, இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு ஓவரை நம்ம இந்தியா விளையாடுவாங்கன்னு பார்த்தா, எப்பா மழைனால திரும்ப இந்தியாலாம் பேட்டிங் கண்டினியூ பண்ண முடியாது, இதோட மேட்சை ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாற்பத்தொன்பதாவது ஓவர் முடிவுல மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப மழைனால என்ன ஆச்சு அப்படின்னா, நியூசிலாந்துக்கு நாற்பத்தி நாலு ஓவர்ல முன்னூத்தி இருபத்தி நாலு ரன் எடுக்கணும் அப்படின்ற டிஎல்எஸ் டார்கெட் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். எப்படியோ ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வந்து வேகமா எடுத்துட்டோங்க. ஆனா அதுக்கப்புறம் ஜார்ஜியா பிளிமரும் அமலியா காரும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது ஒரு கட்டத்துல எப்படியோ அவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை அடுத்தடுத்து வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரூக் ஹாலிடேவும் இஸ்பல்லா கேஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலயும் ப்ரூக் ஹாலிடே எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரி நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இந்த பார்ட்னர்ஷிப் உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். எப்படியோ ப்ரூக் ஹாலிடேவோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்பெல்லா கேஸ் மட்டும் நின்று கடைசி வரைக்கும் வந்து போராடினாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை போடுவேன் அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. என்னதான் அவங்க போராடினாலும் நியூசிலாந்துனால நாற்பத்தி நாலு ஓவர் முடிவுல வெறும் இரநூத்தி எழுவத்தோரு ரன்னு மட்டும்தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஐம்பத்தி மூணு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி ஒரு இமாலய வெற்றி அடைஞ்சிட்டோம். இப்ப இந்த மேட்சை வின் பண்ணனால நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இப்ப அடுத்து வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமுக்கு பங்களாதேஷ் கூட ஒரு உப்புக்கு ஜப்பானி மேட்ச் வந்துருக்குங்க. அதுல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, செமிஃபைனல்ல யாரு கூட மோத போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.